ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பேருங்க. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா புதுவலசை தான் போறோம். புதுவலசை நம்பர் கூப்பிட்டுருந்தாங்க. அல் இசான் வருஷம் வருஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் பசங்களா சேர்ந்து வேற லெவல் பண்ணிட்டாங்க போங்கன்னு வச்சு- சொல்லி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து சரியான கூட்டங்க. லைட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லா வெளியே இருந்து உள்ள வரைக்கும் சரியான லைட்டிங்கு. ஏன்னா வந்து அந்த இடத்த நம்ம எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு பல பலன் இருந்துச்சு. ஊர் திருவிழா மாதிரி இருந்துச்சு. புதுவலசை நம்ம போயாச்சு. சின்ன பசங்களா பார்த்தாங்க, என்ன அல்பியாரங்க வந்துட்டாப்ல போல, எங்கேயும் எந்த இடத்துக்கு விட மாட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அசலாம் மலைக்குன்னு சொல்லி முன்னாடி ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி மரத்துக்கு முதல் கொண்டு லைட் போட்டிருந்தாங்க. ஏன்னா ஊர் பல பலன் இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு சரியான கூட்டம். போனோடனே சின்ன பசங்களா அல்பியாரங்க நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்க வீடியோலாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அலமதுல்லா நல்ல விஷயம். இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு நீங்க கண்டிப்பா நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். இங்க பாருங்க, சின்ன பிள்ளைங்க வந்தோடனே புதுவலசை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் வைப்பை கட்டினாங்க. அதே மாதிரி கூட்டம் வந்து சொல்லவே முடியல. மணி வந்து கரெக்டா ஒரு ரெண்டு மணி தான் இருக்கு. அதுக்கே இவ்வளவு கூட்டம்னா பாத்துக்கோங்க. ஊரே வந்து ரெண்டு மணிக்கே சரியா வைக்கிற அளவுக்கு சாப்பாடு. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப பின்னாடி லேட்டாக சாப்பிட்டோம். ஏன்னு கேட்டா வந்து அந்த அளவுக்கு கூட்டமும் சரிதான், பசங்க அன்பும் சரிதான், பிளஸ் வரவேற்பும் சரி வேற மாதிரி இருந்துச்சு. பாய் என்ன வேணும் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிய அளவுக்கு நமக்கு வந்து வேற லெவல் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பக்கத்துல இருக்கிற பசங்க சின்ன பசங்க விடவே இல்லை நம்மள. ஆனா ஒரு வீடியோ நல்லா இருக்கு, வேற லெவலில் இருக்குது, நிறைய வீடியோ போடுங்க யங்ஸ்டர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லா நண்பர்களையும் பார்த்தோம். ஆனா எல்லாருமே வந்து சிரிச்ச முக முகத்தோட எல்லா ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எல்லா ஊர்ல இருந்துமே வந்திருந்தாங்க. இந்த சகர் சாப்பாடு வந்து ஒரு லைஃப்ல வந்து மறக்க முடியாத சகர் சாப்பாடா தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டமும் சரிதான், பசங்களோட அன்பும் சரிதான், பிளஸ் அவங்களோட மனசு உண்மையிலேயே. ஏன்னா யாருக்குமே வந்து எதையுமே நம்ம கொண்டு போறதும் கிடையாது, எதையுமே நம்ம வந்து கொண்டு வர்றதும் கிடையாது. உண்மையிலேயே சொல்ற மக்கள் அன்பு தான். இந்த மாதிரி எல்லா ஊர்லயும் நடந்தா உண்மையிலேயே சொல்றேன், இந்த அல்பிரங்கா வந்து வேற லெவல் பண்ணுவேன். அதோட பசங்களாம் வந்து அண்ணா உங்க வீடியோ காட்டுங்க, உங்க வீடியோ காட்டுங்க அப்படின்னு சொன்னாப்ல. அதனால இந்த காட்டுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐடி அடிச்சு கொடுத்தேன். நம்ம ஐடி வந்து அல்பியா வரங்க, நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்கேன். இதையும் நம்ம இடையில சொல்லிக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பசங்க. அதோட சரின்னு சொல்லிட்டு காக்காவை பார்த்தேன். காக்கா ஒரு வீடியோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேன். நீ தம்பி தயவு செஞ்சு எடுத்துக்கிற தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல போங்க. அவங்க வேலையை என்னென்னமோ அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கப்பு வச்ச மணிக்கா தான் இருந்தாங்க. ஃபுல்லா போங்க. ஆ, அஞ்சாறு மணி வரைக்குமே சரியான கூட்டம். பகல் வரைக்குமே அந்த அளவுக்கு கூட்டம் நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. எல்லா அங்கிலுமே வச்சு எடுத்தாச்சு நம்ம வீடியோவும். பசங்க எல்லாருமே சொன்னாங்க, ப்ரோ எல்லா இடத்துக்குமே நீங்க போங்க ப்ரோ, ரொம்ப சந்தோஷமா இருக்குது நீங்க வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு இதை சொல்றேன்னா நல்ல காரியத்துக்கு உண்மையிலேயே சொல்றேன். நம்ம வந்து இந்த மாதிரி விஷயம் வந்து எல்லா ஊரிலும் நடந்தா உண்மையே எல்லா நண்பர்களும் பார்க்கலாம். ஏன்னா வெளிநாட்டுல இருப்பாங்க, மலேசியால இருப்பாங்க, சிங்கப்பூர்ல இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே நாள்ல சந்திக்கிற இடம் வந்து இந்த மாதிரி இடத்துல தான். அவங்க எல்லாம் வந்து ஒரு மாசம் லீவ்ல வந்திருப்பாங்க. நிறைய பேர் இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணுவாங்க. அப்படி அப்படிலாம் இருக்குது. நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. உண்மையிலேயே சொல்றேன், வேற லெவல்ல இருந்துச்சு கூட்டமும் பிளஸ் நம்மளோட வரவேற்புமே நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு. அது நம்ம சின்ன ஒரு விஷயம் போட்டு வீடியோ போட்டாச்சு. இந்த மாதிரி உண்மையிலே சொல்றேன், வெளியூர் பசங்கள்லாம் வெளியே வெளிநாட்டுல உண்மையிலேயே மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சரியான வைப்பா இருந்துச்சு, சரியான சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒவ்வொரு ஊர் விட்டு ஒரு ஊர் நம்ம போகும்போது அதோட அன்பு பாசம் எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்குது. இந்த பசங்க நம்மள விடவே இல்லை கடைசி வரைக்கும். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. காக்கா இன்னும் ஒரு மணி நேரம் இருங்க, அரை மணி நேரம் இருங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா இருந்தாலுமே நம்ம ஊருக்கு போகணும் தம்பி, போயிட்டு வரேன் இன்ஷால்லா. உங்க அன்புக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையிலேயே பசங்களும் சரிதான், அந்த சின்ன பசங்க வந்து என்னை சுத்தி கடைசி வரைக்கும் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம மேல ஒரு பாசமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு மனசு கனவுல நான் நினைக்கல. அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. போயிட்டு வரேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு நம்ம அப்படியே எல்லாருக்காகலாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்புறோம். ஆனா கூட்டம் வந்து குறைஞ்ச பாடு கிடையாது. எல்லாருமே எல்லா நண்பர்களுமே ஒரே இடத்துல பாக்குறது வந்து இந்த சகர் சாப்பாடு தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. நீங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நிறைய வீடியோ வருவேன். இவன் நான் நண்பர் தான். பார்த்தோன்னே சிரிப்பு தாங்க முடியல போங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. கூட்டமும் குறைஞ்ச பாடு கிடையாது. நம்மளும் வந்து வீடியோ முடிச்சுட்டு கிளம்புறோம். நீங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க இன்ஷால்லா. உங்க ஊருக்கு எந்த ஊருக்கு இந்த அல்பியவங்க வரணுமோ நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலே அங்கேயும் நான் இருப்பேன். இன்னமும் பசங்க கூட்டம் வர வந்துகிட்டே இருந்தாங்க. யாருமே போன பாடு கிடையாது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க. I miss you Puduvalasai. Puduvalasai பசங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அனை- அனைத்து நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Okay, bye friends, see you. அடுத்த வீடியோல சந்திப்போம்.